திருப்போரூரில் துணை முதலமைச்சர் ஓ.பன்னீர்செல்வம் அதிமுக வேட்பாளர்களை ஆதரித்து பிரச்சாரத்தை தொடங்கினார். காஞ்சிபுரம் மாவட்டம் திருப்போரூரில் பிரச்சாரத்தை தொடங்குவதற்கு முன்பாக அங்குள்ள சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் சுவாமி தரிசனம் செய்ய வந்த துணை முதலமைச்சர் ஓ.பன்னீர்செல்வத்திற்கு தொண்டர்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். சுவாமி தரிசனத்திற்கு பின்னர் காஞ்சிபுரம் நாடாளுமன்ற வேட்பாளர் மரகதம் குமரவேல், திருப்போரூர் சட்டமன்ற வேட்பாளர் ஆறுமுகம் ஆகியோர் துணை முதலமைச்சரிடம் ஆசி பெற்றனர். இதனைத் தொடர்ந்து வேட்பாளர்களை ஆதரித்து வாக்கு சேகரித்த துணை முதலமைச்சர் மக்களின் பிரச்சினைகளை தீர்க்கும் அரசாக அதிமுக விளங்கி வருவதாகவும் கூறினார். காவிரி பிரச்சினைக்கு திமுக காங்கிரஸ் கூட்டணி ஆட்சியில் தீர்வு காணப்படவில்லை எனவும் குற்றம் சாட்டியுள்ளார்.
2007ஆம் ஆண்டு இறுதி தீர்ப்பு, காவிரி நடுவர் மன்றத்தினுடைய இறுதி தீர்ப்பு வந்த பொழுது அப்பொழுது தமிழகத்தினுடைய முதலமைச்சராக திரு கருணாநிதி அவர்கள் முதலமைச்சர். டெல்லியில் காங்கிரஸ் திமுக கூட்டணி ஆட்சி. மாண்புமிகு அம்மா அவர்கள் சொன்னார்கள், ஐயா கருணாநிதி அவர்களே, நீங்கள் இங்கே தமிழகத்தினுடைய முதலமைச்சர், உங்களுடைய 9 அமைச்சர்கள் கூட்டணியில் அங்கே காங்கிரஸ் கூட்டணியிலே அமைச்சர்களாக இருக்கிறார்கள். 17 ஆண்டுகளுக்கு பின்னாலே காவிரி நடுவர் மன்றத்தினுடைய இறுதி தீர்ப்பு வந்திருக்கிறது. அந்த இறுதி தீர்ப்பு நடைமுறைப்படிக்கு வர வேண்டுமென்றால் டெல்லியில் அரசிதழில் மைய அரசினுடைய அரசிதழை கெஜெட்டில் வெளியிட வேண்டும் என்று உடனடியாக அதை நீங்கள் செய்ய வேண்டும் என்று மாண்புமிகு அம்மா அவர்கள் வேண்டுகோள் எடுத்தார்கள். ஒன்று நடக்கல. மீண்டும் மாண்புமிகு அம்மா அவர்கள் 2011 மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதலமைச்சராக அம்மா அவர்கள் பொறுப்பேற்றதற்கு பின்னால் பல முறை அப்பொழுதும் நாட்டுடைய பிரதமராக இருந்த மன்மோகன் சிங் அவர்களையும் காங்கிரஸ் திமுக கூட்டணியை பல முறை வேண்டுகோள் விடுத்தார்கள், நடைபெறவில்லை. மீண்டும் மாண்புமிகு அம்மா இந்த பிரச்சனையை உச்ச நீதிமன்றம் எடுத்துச் சென்று அந்த நீதிமன்றத்தில் வாதாடி போராடி சட்ட போராட்டம் நடத்தி அந்த சட்ட போராட்டத்தில் நடத்ததுக்கு பின்னால் 2013 காவிரி நடுவர் மன்றத்தில் இறுதி தீர்ப்பு வந்து 7 ஆண்டுகளுக்கு பின்னால் 2013ஆம் ஆண்டுதான் மாண்புமிகு அம்மா அவர்கள் தான் உச்ச நீதிமன்றத்தின் மூலமாகத்தான் காவிரி நடுவர் மன்றத்தினுடைய தீர்ப்பிற்கு இறுதி தீர்ப்புக்கு அரசாணை பெற்று தந்த ஒரே முதலமைச்சர், ஒரே தலைவர் இதயம் டாக்டர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தான்.
இலங்கை தமிழர்கள் கொல்லப்பட்டதற்கு திமுக காங்கிரஸ் கூட்டணியே காரணம் என குற்றம் சாட்டிய துணை முதலமைச்சர் ஓ.பன்னீர்செல்வம் மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதாவால் தொடங்கப்பட்ட திட்டங்கள் அனைத்து சிறப்பாக செயல்பட்டு வருவதாகவும் கூறினார்.
2009 ராஜபக்சே, அப்பொழுது ஆண்டு கொண்டிருந்த ராஜபக்சே மிகப்பெரிய போர் இலங்கை தமிழர்கள் மீது மிக போர் தொடுக்க போற என்ற விவரம் உளவுத்துறை மூலமாக மத்திய ஆட்சிக்கு அன்றைக்கு ஆண்டு கொண்டிருந்த 2009 இங்கே தமிழகத்தின் முதலமைச்சர் திரு கருணாநிதி அவர்கள் டெல்லியில் காங்கிரஸ் திமுக கூட்டணி ஆட்சி.
உளவுத்துறை மூலமாக டெல்லிக்கு வந்து சேருகிறது. அதை பற்றி அவங்களுக்கு கவலை இல்லை. ஒரே ஒரு எச்சரிக்கை மட்டும் அன்றைக்கு இலங்கைக்கு விட்டிருந்தால் அந்த போர் நடந்திருக்காது. அதனால் என்ன விளைவு? அந்த போரில் இலங்கை தமிழர்கள் 4 லட்சம் பேர் படுகொலை செய்யப்பட்டார்கள். 5 லட்சம் பேர் முள்வேலிக்குள் வெட்ட வெளியில் வெளியிலும் மழையிலும் நனைந்து கொண்டு கையிலிருந்து காலிருந்து குற்றியிலும் கொலையுமாக சித்திரவதை கொள்ளப்பட்டார்கள். இவ்வளவுக்கும் காரணம் ராஜபக்சே அரசு. கருணாநிதி அந்த நேரத்தில் என்ன டிராமா ஆடினாரு? இலங்கை தமிழர்களுடைய போரை நிறுத்த வேண்டும் என்று உண்ணாவிரதம் மேற்கொண்டார். எங்க? மெரினா பீச். 3 மணி நேரம் உட்கார்ந்தார். 3 மணி நேரத்தில் உண்ணாவிரத்தை முடிச்சுட்டு வெளியே வந்து நான் டெல்லியில பேசி சிலோன்ல இலங்கையில போரை நிப்பாட்டிட்டாங்கன்னு சொல்லி வெளியே வந்து பேட்டி கொடுத்துட்டார். இந்த பேட்டி தமிழகத்தினுடைய முதலமைச்சரே பேட்டி கொடுத்து விட்டார் என்று நினைத்து உயிருக்கு பயந்து பதுங்கு குழியில் பதுங்கி கொண்டிருந்த பிஞ்சு குழந்தைகள் 40,000 பேர் வெளியே வந்தார்கள். அந்த நேரம் பார்த்து இலங்கை ராணுவம் மலமலமலன்னு குண்டுமலையை பொழிஞ்சு ஒரே இடத்தில் 40,000 குழந்தைகள் பச்சிளங்குளத்தில் கொன்று குவிக்கப்பட்டார்கள். இதுதான் இலங்கை.
இது போன்ற முக்கிய வீடியோக்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள NewsJ YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.